Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம், உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய சத்துருக்களை நம்முடைய பாதபடியிலே ஒப்பு கொடுக்க நம்முடைய கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்கள், ஆபிரகாமுக்கு கர்த்தர் அந்த யுத்தத்திலே ஜெயத்தை கொடுத்தார். சத்துருக்கள் திருடி சென்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில விசுவாசத்தோட சொல்றேன், எந்த இடத்துல சத்துருக்கள் சில காரியங்களை உங்களுக்கு எதிராய் செய்து திருடி கொண்டு சென்றிருக்கிறார்களோ, தேவன் அதில் ஒரு ஜெயத்தை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். பாருங்க, நம்ம நிறைய டைம்ல நினைப்போம், என் குடும்பத்தில் சத்துருக்கள் இப்படி பிரிவினை கொண்டு வராங்களே, என் குடும்பத்தில் பல இடங்கள் இப்படி பிரச்சனை இருக்கிறத நான் என்ன செய்வேன்? ஒன்னே ஒன்று தான். ஆபிரகாம் என்ன செய்தான் என்றால், தான் தன்னிடத்தில் இருந்த படை வீரர்கள் தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிட்டு போய் அந்த யுத்தத்தில் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். நாமும் எப்பொழுது நம்மோடு கூட நல்ல ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களை நம்மோடு கூட எப்பொழுது வைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணும் பொழுது நாம் யுத்தத்திலே கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். எந்த சத்துரு எதிராக எழும்பினானோ அவனே உங்க பாதபடியில் வர கர்த்தர் உதவி செய்வார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏறினதுனால நடந்தது என்ன தெரியுமா? சத்துருவை முறியடித்து அவன் தலையை நசுக்கி அவனை பாதபடியிலே கொண்டு கொண்டு வந்து விட்டார். இன்னைக்கு உங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் அவர் உங்கள் பாதபடியிலே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து ஆபிரகாமின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அவர் நிரூபிப்பார். இந்த கடை இந்த வருடத்தின் கடைசி வருடத்தில் அதை உங்கள் கண்களால் காண கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆபிரகாம் கொடுத்த அதே ஜெயத்தை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.